SBI JanNivesh SIP. State Bank of இந்தியாவின் ஜன்னிவேஷ் SIP முதலீடு தினசரி, வாராந்திர மற்றும் மாதாந்திர திட்டங்களுடன் வருகிறது. இதில் ரூ. 250 முதல் நெகிழ்வான முதலீட்டு விருப்பங்கள் உள்ளன. SBI JanNivesh ரூ. 250 SIP. State Bank of India வங்கி SBI mutual fund உடன் இணைந்து ஜன்னிவேஷ் என்ற மியூச்சுவல் ஃபண்ட் SIP திட்டத்தை அறிமுகப்படுத்தி உள்ளது. இந்த திட்டம் கிராமப்புறத்தில் உள்ள முதலீட்டாளர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் நோக்கம் கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறம் அல்லாத பகுதிகளில் வசிக்கும் முதலீட்டாளர்கள் மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் பங்களிக்க ஏற்பாடு செய்வது ஆகும். மேலும் இந்த திட்டத்தில் மற்றும் ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், இதை எளியவர்களும் எளிதில் அணுக முடியும். ரூ. 250 முதல் SIP முதலீடு. மேலும் இந்த திட்டம் அனைத்து தரப்பு முதலீட்டாளர்களும் எளிதில் அணுக கூடிய வகையில் உள்ளது. 250 பைசா செலுத்தி SIP முதலீட்டை தொடங்க முடியும். இது மட்டுமின்றி முதலீட்டாளர்களுக்கு மிகவும் எளிதான வகையில் இத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியாவின் யோனோ செயலியையும் பேடிஎம், குரு போன்ற முன்னணி நிதி தொழில்நுட்ப தளங்களையும் பயன்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த 250 பைசா வாராந்திர, மாதாந்திர மற்றும் தினசரி என்ற அடிப்படையில் செலுத்தலாம். இது சிறிய முதலீட்டாளர்களுக்கு மிகவும் வசதியான ஓர் வாய்ப்பாகும்.